பிரபல நகைச்சுவை நடிகர் குமரிமுத்து முப்பத்தைந்து வருடங்களுக்கு மேலாக திரைத்துறையில் நடித்து வருகிறார். நகைச்சுவை இவரது தனி முத்திரை என்றாலும் குணச்சித்திர வேடங்களிலும் இவரது நடிப்பு பேசப்பட்டு வந்தது. கடந்த பல வருடங்களாக திமுகவின் பேச்சாளராகவும் செயல்பட்டு வந்தார். எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், அஜித், விஜய் என பல முன்னணி நடிகர்களின் படங்களிலும் நடித்துள்ள குமரிமுத்துவின் வித்தியாசமான சிரிப்பு மக்கள் மத்தியில் பிரபலம். முள்ளும் மலரும், ஊமை விழிகள், இது நம்மால் உட்பட பல திரைப்படங்களில் நடித்திருக்கின்றார். இவர் சென்னை நந்தனம் குடிசை மாற்று வாரிய குடியிருப்பில் மாடியில் குடியிருந்து வந்தார். சில மாதங்களுக்கு முன்பு அறுவை சிகிச்சை செய்து கொண்ட இவரை ஓய்வெடுக்கும்படி மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். ஒரு வாரத்திற்கு முன்பு தொடர்பு கொண்டு இந்த தேர்தலில் திமுகவிற்கு பிரச்சாரம் மேற்கொள்வீர்களா என்று கேட்டதற்கு உயிரே போனாலும் திமுகவிற்கு பிரச்சாரம் செய்வேன் என்று கூறியுள்ளார். தொடர் பயணங்களால் உடல்நிலை சரியில்லாமல் இருந்த இவர் மாடி ஏறுவதற்கு சிரமப்பட்டு வந்திருக்கின்றார். இந்நிலையில் மருத்துவமனையில் இரு தினங்களாக அனுமதிக்கப்பட்டிருந்த இவர் நேற்று இரவு காலமானார். உயிரே போனாலும் பிரச்சாரத்திற்கு போவேன் என்று அவர் சொன்னபடியே பிரச்சாரங்களுக்கு சென்றுள்ளார். உயிரே போனாலும் பிரச்சாரத்திற்கு போவேன் என்று சூளுரைத்த குமரிமுத்து இன்று இவ்வுலகில் இல்லை.